ஆறாம் திருமுறை அருள்விளக்க மாலை. ஒன்று அருள்விளக்க மாலை. இரண்டு. கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே தருநிழலே நிழல்கனிந்த கனியே ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்ததன் ரிணைமலர்ந்த சுகந்தமண மலரே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென்காற்றில் விளைசுகமே சுகத்திலுறும் பயனே ஆடையிலே எனை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசேயன் அலங்கலனின் தருளே. பொருள்: ஆன்ம அனுபவம் எடுத்துரைக்கின்றார் வள்ளல் பெருமான். இது சுழுமுனை வாசல் திறப்பின் அனுபவங்கள் ஆம். இது திறந்த பின் குளிர் அனுபவம் கிட்டும். அதனால் வெயிலுக்கு கிடைத்த குளிர் தரும் நிழல் போன்று இருக்கிறது. சுவை ஆன நீர் போன்றும் மணம் வீச்சும் மலர் போன்றும் உள்ளது. சுழுமுனை வாசலாம் மேடையில் வாசி ஏறும் அனுபவம்தான் இந்த வரி. மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே. மேடை சுழுமுனை வாசல் மெல்லிய பூங்காற்று வாசி. அந்த காற்றில் இருக்கும் சுகமே அதன் பயனே. தன்னைச் சுற்றி பரவி நின்று தன்னை கலந்து நிற்கும் பொருளே என்று தன் சுழுமுனை அனுபவம் பாடுகிறார் வள்ளல். இரண்டு அருள் விளக்க மாலை. நான்கு. ஒசித்த கொடி அனையர்க்கு கிடைத்த பெரும் பற்றே உள்மயங்கும் போதுமையைக் குழைத்தருளும் தெளிவே பசித்த புழு தெதிர் கிடைத்த பால் சோற்று திரளே பயந்த புழு தெல்லாமென் பயந்துவிர்த்த துறையே நசித்தவரை எழுப்பியருள் நல்கியமா மருந்தே நான் புணர நானாகி நன்னியமே சிவமே கசித்தமன தன்பர் தோழ பொதுநடஞ்சை அரசே கழித்தரது சொன்மாலை கழலிலனின் தருளே. பொருள்: ஒரு கொடிக்கு கிடைத்த பெரிய படரும் இடம் போல் எனக்கு கிடைத்த பற்றே. நான் அறிவு மயங்கி விழும் போதெல்லாம் என்னை தெளிவிக்கும் தெளிவே. பசிக்கும் போது கிடைத்த பால் அன்னமே. பயந்த போது அதை நீக்கிய துறையே. மரணம் அடைந்தவரை உயிருடன் எழுந்து அருளச் செய்த மாமருந்தே. நான் அதனுடன் கலக்க தன்னை மாற்றிய சிவமே ஒளியே. அன்பர்கள் தோழ சிற்றப்பல வெளியில் அருள் திருநடம் புரியும் அரசே எனது சொல் மாலை உன் திருக்கழலுக்கு அணிந்து அருளே. மூன்று ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. ஐந்து. மனமிழைத்து வாடியபோ தெனெதிரே கிடைத்து வாட்டமெல்லாம் தவிர்த்தெனக்கு வாழ்வளித்த நிதியே சினமுகத்தார் தமைக் கண்டு திகைத்த பொழு தவரைச் சிரித்த முகத் தவறாக்கி எனக்களித்த சிவமே அனமுகைத்தான் அரிமுதலோர் துருவி நிற்க எனக்கே அடிமுடிகள் காட்டுவித்தே அடிமை கொண்ட பதியே இனமெனப்பே ரன்பர் தோழ பொதுநடஞ்சை அரசே என்னுடைய சொன்மாலை யாவுமணின் தருளே. பொருள்: மனம் வாட்டம் அடைந்த போதெல்லாம் அதை நீக்கிய என் நிதியே. கோபம் கொண்டவரை கண்டபோது அவரை இன்முகத்தவராக மாற்றிய சிவமே. அயன் மால் முதலானோர் காத்திருக்க எனக்கே அடிமுடி காட்டியருளி என்னை உன் கழலுக்கே அடிமை ஆக்கிய என் பதியே ஆகிய ஆன்மாவே.
அடிமுடி என்பது பிரணவத்தின் அனுபவ நிலைகள் குறிப்பது ஆம். அது கண்ணில் இருக்கும் ஒளி அனுபவம் குறிப்பது ஆகும். அன்பர் எல்லாம் போற்ற சிற்றம்பல நடம் புரியும் என் அரசே, என்னுடைய இந்த சொல் மாலையம் அணிந்தருளே. நன்றி.